பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்றாம்பட்டி, அகரம் ஆகிய கிராமங்களில் பொங்கல் பானை தயாரிப்பில் மண்பானை தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவலை தற்போது பார்க்கலாம்.
வருகின்ற ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை துவங்குகிறது. பொங்கல் அன்று மண் பானையில் பொங்கல் வைத்து இறைவனை வழங்குவது தமிழர்களின் பண்பாடு. அதற்காக பொதுமக்கள் புதிய பொங்கல் பானை மற்றும் அடுப்புகளை வாங்குவது வழக்கம். பொங்கல் பானை தயாரிப்பில் போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான புதுமோட்டூர், பனங்காட்டூர், சென்றாயன்பட்டி, அகரம், மத்தூர், கூரம்பட்டி ஆகிய கிராமங்களிலிருந்து பொங்கல் பானை மற்றும் மண் அடுப்புகள் தயாரிப்பில் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. இந்நிலையில் பொங்கலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பொங்கல் பானைகளை எப்போதும் தயார் செய்து விடுவார்கள். ஆனால் தொடர் மழை காரணமாக மண் பானை செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பானை செய்யும் பணி தாமதமாக நடைபெற்று வருவதாகவும் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் உயர தார்பாய் மற்றும் ஏரிகளிலிருந்து மண் எடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இங்கே குறைஞ்சது ஐம்பது குடும்பத்துக்கு மேலே மண்பாண்டம் தொழில் தான் செஞ்சுட்டு வரோங்க காலகாலமாக. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்து மூலியமா எங்களுக்கு மண் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. அது ஆர்டர் வாங்கணும், பர்மிட் வாங்கணும், தாசில்தார்கிட்டயோ மூணு நாள் நாலு நாள் போயிட்டு எங்களுக்கு குறைஞ்சது இருபது நாள் மாதம் எங்களுக்கு பர்மிட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே வாங்கியிருந்த ஆண்டுக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கியிருந்த பர்மிட்டை வச்சு ஈஸியாக வாங்குறது எங்களுக்கு வழி பண்ணி கொடுக்கணும். அப்படி என்ன அப்படின்னா எங்களுக்கு அதை வச்சு வருஷத்துக்கு ஒரு டைம் ரெனியூல் பண்ணிக்கிற மாதிரி இந்த பர்மிட்டை கொண்டு போய் கொடுத்து தாசில்தாரோ ஆர்ஐ முடிச்சு போட்டு கொடுத்தான் இது ஓகே நீங்கள் எடுத்து இந்த மண் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செ கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் வழி ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது மழை காலத்துக்கு முன்னே எங்களுக்கு பர்மிட் கொடுத்தா நாங்கள் ஏரியில் தண்ணி வந்துச்சா மண் அள்ள முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சீக்கிரத்தை கொடுத்தா இந்த தொழிலுக்கு நாங்கள் வருஷம் பூரா செய்யறதுக்கு தேவையான மண் எங்களுக்கு அள்ள முடியும். இதனால வந்து ஆண்டுதோறும் பொங்கல் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா எங்களுக்கு மூல காரணம் இருக்கிறதே மண்ணு தான். அந்த மண் வாரணும்னா அந்த அரசாங்கத்துக்கு ஈஸியான முறையில் இதை பண்ணி கொடுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இந்த மண் ம மண்ணுக்கும் பட்டைக்கும் எங்களுக்கு நிறைய மூடி வைக்கிறது திறமா இருக்குது. வீட்டுக்கு ஒரு தார்பை மாதிரி மூடாப்போ மண்ணில் அடுறதுக்கு பாண்டல் ஒரு கிடப்பாறை ஒரு இதெல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக சலுகை கொடுத்தா எங்கள் தொழிலாளர்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும்.
நான் வந்து நான் முதல்ல ஐம்பத்தஞ்சு வருஷமாக சார் இந்த இந்த தொழிலை செய்கிறேங்க. இந்த தகுந்த மாதிரி ஊதியத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு மானியம் கொஞ்சம் அரசு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். மழை வந்துச்சு, மண் வரை எடுக்கும் போது ஏரியில் வந்து ரொம்ப கடுபிடி பண்ணுறாங்க. தகுந்த மா தகுந்த மாதிரி மண்ணில் விலையை ஏற்றிட்டாங்க. கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு அரசு கொஞ்சம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு தகுந்த மாதிரி இதை ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும் சார்.
தாத்தா பாட்டி காலத்துலேருந்து எங்களோட குலத்தொழில் வந்து இந்த மண்பாண்ட தொழில் தான். அது வந்து அப்பா வந்து செய்வார். நாங்கள் அதை வந்து நான் காலேஜ் போயிட்டு வந்து நான் அப்போ வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். இதுக்கு லீவில் வந்து நான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து கண்டினியூஸாக ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால் வந்து என்னையாவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன்.
ஃபேமிலிஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இது வந்து மூணு மாதம், அதாவது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதம் உழைப்பு எல்லாமே சேர்த்து அந்த ஒரு நாள் பொங்கலுக்காக மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவோம் பயன்படுத்த முடியும். அந்த மூணு மாதம் உழைப்பும் எல்லாம் நிறைய செலவாகும், நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த ஒரு நாள் பொங்கலுக்காக இந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அனைவருடைய வாழ்வாதாரமும் உயரும் ஒரு நாள், அந்த ஒரு நாளுக்காக.
நாங்கள் மண் ரெண்டு நாள் காய வச்சு அது கரைச்சி ஊற்றி வர்றதுக்கு நாலு நாள் ஆகுது. அது வந்த பின்னால் கெட்டி ஆன பின்னால் எடுத்து அது பானை செஞ்சு அது சூளை வைக்கிறது செம்மண் பூசி ம செம்மண் பூசி வெயில் நல்லா காஞ்ச பின்னால் அது சூளை வைக்குவோங்க. பானை மூடி இருந்தால் விட்ருவோங்க, சூளை வைக்காத. மழை வந்துருச்சுன்னா அது காயறதுக்கு ஒரு வாரம் ஆகும் சூளை வைக்கிறதுக்கு. நாங்கள் மண் கரைச்சி ஊற்றுறதுக்கு இந்த மண்ணுக்கு பேசனு, சனிக்கி, பான்லா, ஜல்லடை எல்லாம் வேணும் எங்களுக்கு. அதெல்லாம் தேவையான அளவு செஞ்சு கொடுங்க. நாங்கள் இந்த மழை ரொம்ப வந்துருச்சுன்னா தான் வியாபாரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். மழை வெயில் காயினா தான் வியாபாரம் கம்மியாக தான் ஆகும், கம்மியாக தான் கேட்குறாங்க. அப்போ கொஞ்சம் பிடிச்சி விற்குவோங்க. மழை வந்து இருந்துச்சுன்னா அந்த வெயில் காய்ந்தால் கொஞ்சம் நம்ம சொன்ன மாதிரி கொடுத்துட்டு வருவோங்க. தான் நாங்கள் இப்போ ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக செய்கிறோம். எங்கள் பின்னாடி எங்கள் பசங்க அவங்க வெளியில் போயிட்டாங்க. அவங்க என்றைக்குனா வந்து செய்வாங்க. அவ்வளோதான் எங்களுது தொழில்.